ஆடல் வல்லான் சிவபெருமானின் அருள் ஆற்றலையும் பெருமையையும் பறைசாற்றும் வகையிலும் சிவ வழிபாடு செய்ய வரும் பக்தர்களின் மனம் மகிழும்படி கடந்த இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் சார்பில் கொண்டாடப்பட்ட மகாசிவராத்திரி பெருவிழா இறையன்பர்கள் மற்றும் பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பு பெற்றதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு மயிலாப்பூர், திருவண்ணாமலை, தஞ்சாவூர், திருநெல்வேலி, பேரூர், மதுரை, திருவானைக்காவல், திருவாரூர், திருவாலங்காடு ஆகிய ஒன்பது திருக்கோயில்கள் சார்பில் மகாசிவராத்திரி விழா ஆன்மீக சொற்பொழிவுகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளுடன் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இப்பெருவிழாவில் மங்கள இசை, தேவார திருமுறை விண்ணப்பம், தமிழ் பக்தி இசை, நாட்டிய நாடகம், பரதநாட்டியம் போன்ற கலை நிகழ்ச்சிகளும் பக்தர்கள் கண்டுகளித்து மன நிறைவடையும் வகையில் மகாசிவராத்திரி விழா நடைபெறவுள்ளது. அனைவரும் பங்கேற்போம், இறையருள் பெறுவோம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ?